நம்ம பாத்திரத்தை காய வச்சு கடுகு போட்டிருக்கோம். இப்போ வந்து உளுந்து போட்டிருக்கோம். கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கிடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கார பணியாரம் சுட போகிறோம். நான் சொல்ல ஆரம்பிக்க முன்னாடியே இந்த எண்ணெயில் போட்ட கடுகு சட்டு சட்டுன்னு தெரிச்சிருச்சு. அதனால என்னால் பேச முடியலை, அங்கிட்டு ஓடிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து முழு உளுந்து க கடலப்பருப்பு போட்டு நம்ம அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடுவோம். ஏற்கனவே கடுகு போட்டிருக்கேன், வெடிச்சிருச்சு. இது நல்லா பொன்னிறமாக வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை வந்து நம்ம பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயத்தை போட்டுக்கிட்டேன். இது வந்து karapaniyaram. நம்மளாம் தேங்காய் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து பச்சை மிளகாயை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா தான் காரத்துக்கு. ரெண்டு மல்லிச்செடி. இது எல்லாமே ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம திருகி வச்சுருக்கிற கேரட்டை போடுவோம். இந்த வெங்காயத்துக்கும் கேரட்டுக்கும் காண்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இதை நல்லா வந்து வதக்கணும். நல்லான்னா ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம இதெல்லாம் வேக விடணும். நம்ம இந்த அளவு வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து நல்லா ஆற விட்டுருவோம். நல்லா கேரட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா ஒரு பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லாவே ஆறணும். கைட்டை தொடுற அளவுக்கு ஆறணும். ஆற வைப்போம். நம்ம இப்போ வந்து தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து தோசைக்கு உள்ள மாவு, இட்லி மாவு. தோசை மாவுன்னு சொல்லலாம், இட்லி மாவுன்னு சொல்லலாம். தண்ணி ஊற்றி கரைச்சா தோசை மாவு, கட்டியாக இருந்தால் இட்லி மாவு. நான் ஃபஸ்ட்டு தோசை மாவுன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம கேரட்டை வந்து நல்லா வதக்கி ஆற வச்சு வச்சுருக்கோம். நல்லா ஆறிடுச்சு. அதை இந்த மாவில் போட்டுருவோம். கேரட்டு வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் வெட்டி வச்சுருந்தேன், அது போதும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து karapaniyaram சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். வேணும்னா கார சட்னியும் வச்சுக்கலாம். தக்காளி போட்டு கார சட்னி வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ அது எல்லாத்தையுமே போட்டு நம்ம இப்படியே கிண்டி விட்டுக்குருவோம்.
இப்போ நம்ம வந்து பணியாரம் சுட போகிறோம். பணியாரம் குழி பணியார கல்லில் ஊற்றி பணியாரம் சுட போகிறோம். இது எல்லாமே வந்து நமக்கு இதில் சேர்ற மாதிரி கரைச்சிக்கிறணும். ஏன்னா ஒரு பக்கமாக போய் இந்த மா இது ப கேரட்டு இதெல்லாம் நின்றுக்கிறோம், மாவு மட்டும் ஒரு பக்கம் இருக்கும். அப்போ அப்படி இல்லாத அளவுக்கு நம்ம இதெல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு எல்லாம் போட்டு கரைச்சிக்கிறணும். நம்ம வந்து கேரட்டு வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டோம். கல் உப்பு போட்டிருக்கேன், எப்படி கரையும்னு நினைப்பீங்க. இப்போ நான் மாவில் வந்து ஊற்றி இருக்கிறதுனால கரைஞ்சிரும். கல் உப்பு கிடந்தா கூட கரைஞ்சிரும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இது மாவில் வந்து இந்த கேரட்டு எல்லாமே சேரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பணியாரம் சுட ஆரம்பிப்போம். இப்போ நல்லா இப்படி க கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடணும். இது நல்லா மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம இப்போ வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தாளித்து ஊற்றிடுவோம். பணியாரத்துக்கு நமக்கு வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ரொம்ப ஒன்றும் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். ஏன்னா பணியாரம் பூரா எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடுப்பை ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நல்லா பணியார சட்டி சூடாக இருக்குது. இப்போ மாவை வந்து நம்ம அதில் ஊற்றுவோம். கொஞ்சம் குறையாத்தான் ஊற்றணும், நான் நிறையா ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சுற்றி உள்ளதுக்கு ஊற்றிக்கிடுவோம். நடு சென்று வந்து கடைசியாக ஊற்றுவோம். ஏன்னா நடு சென்று வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நமக்கு சீக்கிரம் கருகிரும், வெந்து வேகாமையும் கருகி போயிடும். இதே மாதிரி இனி பணியாரமும் சுடலாம். நம்ம கருப்பட்டி போட்டு இல்லைன்னா மண்டை வெல்லம் போட்டு நம்ம இனிப்புக்கு நம்ம பச்சரிசி புழுங்கரிசிலாம் அரைச்சி சுட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம பிரட்டி போடுவோம்.
நல்லா வேகும் போதே நல்லா மணமாக இருக்கும். நம்ம நெய் ஊற்றியும் சுடலாம். நான் நெய் ஊற்றலை. சட்டி சூடாக இருக்கு. இதை வந்து நம்ம அந்த பக்கம் அந்த பக்கம் தொட்டுறக்கூடாது. தொட்டுட்டேன் நான், சுட்டு விட்டுருச்சு. ரொம்ப வந்து நல்லா தீ மாதிரி இருக்கு. நல்லா பிரட்டி விட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வேக விடணும். இப்போ திருப்பி விட்ருக்கோம், நல்லா வேகட்டும். நம்ம வந்து பணியாரம் திருப்பி போட்டிருந்தோம், நல்லா அழகாக வந்து வந்துருச்சு பொன் நிறமாக. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம ரொம்ப வந்து வேக வச்சோம்னா கருகி போயிடும். அடுப்பை வந்து நம்ம குறைச்சி வச்சே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நல்லா அழகாக எடுத்து வந்துருக்கு. இன்னும் நம்ம எடுத்துருவோம். அழகாக வரும். இது வந்து நமக்கு இட்லி மாவு தான். இதுக்குன்னு நம்ம மாவு ஆட்டலை. இட்லி மாவுலேயே தான் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். கேரட் போட்டு நம்ம வந்து பணியாரத்துக்கு, இனிப்பு பணியாரத்துக்கு அப்படின்னா நம்ம தனியாக வந்து மாவு ஆட்டணும். அதுக்குன்னு நம்ம இட்லி மாவில் வந்து நம்ம இனிப்பு போட்டு சுட்டோம்னா அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. இது நம்ம கார பணியாரங்கிறதுனால இப்படி நம்ம சுட்டிருக்கோம். எண்ணெய் வந்து நம்ம ரொம்ப ஊற்றினோம்னா அந்த பணியாரம் பூராமே எண்ணெயாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் ஊற்றினேன். ரொம்ப ஊற்றினோம்னா அந்த பணியாரம் சாப்பிடும்போது நமக்கே அது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம இதை வந்து சுட்டுட்டு பார்ப்போம். நம்ம வந்து கார பணியாரம் சுட்டிருக்கோம், சூப்பராக இருக்குது. சட்னி வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பொரியலில் போட்டு இஞ்சி வச்சு அரைச்சிருக்கோம். நல்லா பணியாரம் வந்து நல்லா கேரட்டாக இருக்குது. கேரட்டு, சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்குது. நம்ம அந்த மாதிரி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பணியாரம். இங்கே நம்ம நல்லா வதக்கி போட்டுருக்கிறதுனால வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வந்திருக்கு, கேரட்டும் வந்திருக்கு, இந்த பணியாரத்துலேயும் நல்லா வந்திருக்கு. சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன பணியாரமாக நான் சுட்டுட்டேன். ஏன்னா அந்த பணியார செட்டில் வந்து குழி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் பணியாரம் சின்னதாக இருக்குது. எல்லாம் பெருசு பெருசாக சுட்டுருக்கலாம். இது வந்து நமக்கு வந்து இட்லி மாவு.
நம்ம புளிச்சு தான் இருந்துச்சு. நம்ம இட்லி ஊற்றுற பதத்தில் அந்த மாவு இருந்துச்சு, புளிக்காமலாம் இல்லை. புளிக்காமையும் சுடலாம். நம்ம இட்லிக்கு மாவாட்டி உப்பு போட்டு கரைச்சிட்டு நம்ம இதே மாதிரி வதக்கி எடுத்து எல்லா பொருளும் வதக்கி அதில் போட்டு உடனேவும் சுட்டு சாப்பிட்லாம். அது வந்து கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் இருக்கும். இது வந்து நமக்கு புளிப்பாக இருக்கிறதுனால பணியாரம் வந்து ரொம்ப சாப்பிட்டா மெதுவாக இருக்குது. நான் பிச்சு பார்த்தோம்னா நல்லா ஒரு மெதுவாக இருக்குது. நம்ம உடனே ஆட்டி நம்ம சுடுற பணியாரம் வந்து அந்த அளவுக்கு மெதுவாக இருக்காது. ஆனால் புளிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இன்னொரு நாளைக்கு வந்து இனி பணியாரம் பணியாரம் சுட்டு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.